நீ நினச்சது நடக்கணும் அப்படின்னு நாம் நினச்சோம் அப்படின்னா நாம் நிறைய இழப்போம், நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாவோம். பட் இதை தாண்டின ஒரு விஷயம் இருக்குது. அதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இன்னைக்கு இந்த நிமிஷம் அதை கேட்டு அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா எவ்வளோ பெரிய துன்பம் வந்தாலும் உங்கள் கண்ணீரில் இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வராது. நீங்கள் அடிக்கடி அழுதுகிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரியான தவறுகளை தொடர்ந்து செய்கிறீங்க. ஆனால் இந்த பதிவில் இருக்கக்கூடிய விஷயத்த நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா உங்கள் கண்களில் இனி ஒரு சொட்டு கண்ணீர் கூட நிச்சயமாக வராது. ஆடியோவை முழுக்க கேளுங்க.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, நான் நினைச்சதை மட்டும்தான் நடக்கணும். நான் நினைச்சது நடந்தால் மட்டும்தான் எனக்கு சந்தோஷம். நான் நினைச்சது நடந்தால் மட்டும்தான் எனக்கு வெற்றி. நான் நினைச்சது நடந்தால் மட்டும்தான் என்னை எல்லாரும் மதிப்பாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ள நாம் தள்ளப்பட்டு அந்த சூழ்நிலை கைதியாக நாம் மாறிடுறோம். கடவுளை நம்பு அப்படின்றத மட்டும்தான் நம்ம பெரியவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் கடவுளோட சரணாகதி தத்துவத்தை அடையணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லி கொடுக்க மறந்துட்டாங்க.
கடவுளை நம்பு அப்படின்றதுக்கும் கடவுள்கிட்ட சரணாகதி ஆகுங்க அப்படின்றதுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு. நீ கடவுளை சரணாகதி அடைஞ்சாவே நீ கடவுளை நம்பிட்டேன்னு அர்த்தம். ஒரு கோயிலுக்கு போறோம், அங்க பூசாரி இருக்காரு, சாமி இருக்கு. நாம சாமி கிட்ட தான் வரத்தை கேட்போம், பூசாரி கிட்ட வரத்தை கேட்க மாட்டோம். அதே போலதான் சாமி கிட்ட எப்படி நேரடியா பூசாரியோட தொடர்பே இல்லாம நமக்கு அந்த வரம் கிடைக்குதோ, அதே போல இந்த சரணாகதி தத்துவத்தை நீங்க கடைபிடிச்சிங்கன்னா உங்க வாழ்க்கையில உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிடும். பாசிட்டிவிட்டி தான் வளர்க்கணும். கடவுளை நம்பு, ஒன்றை நம்பு, உன் புத்தியை நம்பு, நீ இருக்கக்கூடிய சூழ்நிலையை மாற்று. இதெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு செக்ஷன் மாதிரி. ஆனால் ஒரே ஒரு கிளாஸு கடவுளோட சரணாகதி. நான் உன்னை சரணடைகிறேன், நான் உனக்கு சரணடைய எனக்கு விருப்பம் தெரிவிக்கிறேன். உன்னோட பாதமே என் வாழ்க்கை, உன் பாதமே எனக்கு இன்பம், உன் பாதமே எனக்கு மகிழ்ச்சி. வாழ்க்கையில் எது நடந்தாலும் நான் உன்கிட்ட தான் நான் சரணாகதியை நான் அடைவேன். எது நடந்தாலும், அது சந்தோஷமாக இருந்தாலும் இல்லை மோசமான ஒரு விஷயத்தை எனக்கு கொடுத்தாலும், அந்த சரணாகதி தத்துவத்தை நான் என்னைக்கும் கைவிட மாட்டேன். இந்த உறுதி நிலைப்பாடை ஒரு மனுஷன் என்னைக்கு உறுதியாக பின்பற்றுறானோ அன்னைக்கு அவனோட வாழ்க்கையில் அவனுக்கு எல்லாமே கிடைச்ச ஒரு திருப்தி இங்கே நடக்கும். ஸோ எல்லாமே கிடைச்சிடும். அப்போ நீங்கள் தனித்தனியாக நான் பிரார்த்தனை பண்ண போகிறேன், அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன் அப்படின்னு அவசியமே இல்லை. எது நடந்தாலும் நீங்கள் இரும்பு மனுஷன் மாதிரி இருப்பீங்க. ஒரு இரும்புக்கு ஒரு பலமான இரும்பு எது வந்து எது மோதினாலும் அதை தாங்கும். அந்த மாதிரி தாங்கக்கூடிய மனுஷனா நீங்க இருப்பீங்க. ஒரு சின்ன பிரச்சனைக்கு கூட மனம் கலங்கிடுவாங்க. வாழ்க்கை அவ்வளோதானா அப்படின்ற ஒரு பயம் வந்துடும். ஆனா அந்த கதைக்கு இங்க வேலையே இல்லை. எப்போ நீங்க சாயப்பா கிட்ட சரணாகதி அடையிறீங்களோ அப்போ உங்க வாழ்க்கைக்கு அவரே பொறுப்பு. நீங்க அடையில நான் நினைச்சது தான் நடக்கணும்னா உங்க வாழ்க்கைக்கு நீங்களே பொறுப்பு. ஸோ நீங்க உங்க வாழ்க்கைக்கு பொறுப்பாகணுமா, இல்லை சாயப்பா உங்க வாழ்க்கைக்கு பொறுப்பாகணுமா? இந்த ரெண்டுல எதை நீங்க தேர்ந்தெடுக்க போறீங்க?
அதுக்காக ஒரே நாளில் நீங்கள் சரணாகதி ஆயிட முடியாது. அட்லீஸ்ட் கொஞ்சம் விதை எனக்கு போட்டு வைப்போம், என்னைக்காவது மரமாக மலரும், மரமாக வரும், அதுக்கப்புறம் அதனோட பலனை அனுபவிப்போம். ஆனால் விதைய போட்டாச்சுன்னு சொல்லிட்டு அதை மெயின்டைன் பண்ணாமல் விட்டுடக்கூடாது. நம்ம தான் சாயப்பா கிட்ட சரணாகதித்தை அவரோட சரணாகதி அடைய தானே அடைஞ்சிட்டு தானே இருக்கோம் அப்படின்னு தாண்டி உலக விருப்பத்தில் நீங்கள் ஒதுங்கி இருப்பது நல்லது. அதுதான் மெயின்டைன் பண்ணுறதுன்றது. நான் நல்லவனாக இருக்கணும்னு நினைக்கிறது சிறப்பு. ஆனால் நான் நல்லவனாக இருக்க என்னென்ன வழிகள் இருக்குதுன்றதை யோசிக்கிறது புத்திசாலித்தனம். அதன்படி நடக்கிறது தான் உத்தமம். நான் நல்லவனாக இருக்கணும்னு சொல்லி கேடு கெட்ட விஷயத்தை செய்யக்கூடாது. அப்போ நீ நல்லவனாக இருக்கணுமா இல்லை கெட்டவனாக மாறணுமா? இந்த ரெண்டு வேஷத்தில் ஏதோ ஒரு வேஷம்தான் நீ, இன்னொன்று நீ இல்லை. அப்போ நீ நல்லவனாக இருக்கணும்னு நினைக்கிற சந்தோஷம். ஆனால் உன்னுடைய எண்ணங்களும் உன்னோட செயல்களும் உன் வாழ்க்கை முறையும் நல்லவனா இருக்கல, கெட்டவனாக்க முயற்சிகள் பண்ணுது. அப்ப நீ நல்லவனா இருக்க முடியாது, அப்ப நீ கெட்டவனா தான் இருக்க முடியும். அப்ப வாழ்க்கைக்கு இந்த இடத்துல முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, நான் நினைச்சா மட்டும் பத்தாது, அதற்கு உரிய வழிகளை நான் ஏற்படுத்தியிருக்கேன் நானும் பார்க்கணும். ஏற்படுத்தி இருந்தா அதை கடைசி வரைக்கும் உங்களுக்குன்னு ஒரு கொள்கை உங்க மூளையில உதிக்கும். அந்த கொள்கையில நீங்க நூறு சதவீதம் அதுல இருந்து பின்வாங்காம நீங்க ஃபாலோ பண்ணணும். நீங்க அதை எல்லாம் ஃபாலோ பண்ண பண்ண உங்களுக்கே தெரியும் கொஞ்சம் கொஞ்சமா நீங்க மாறிக்கிட்டே இருக்கீங்கன்னு. ஒரே நாளில், ஒரே இரவுல, ஒரே பகலில் மாறிட முடியாது. அது யாராவது மாறிட்ட அப்படின்னா நம்பாதீங்க, நீங்களும் மாறுறதா சொல்லாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாற முடியும். ஆனால் மாறாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாறுவதற்கு எவ்வளோ பரவாயில்ல தானே. மாறாமல் அப்படியே நம்ம இருக்கோம், பிரச்சனைகள் துரத்துது. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மாறுறீங்கன்னா பிரச்சனைகள் வந்து நூறில் துரத்துச்சுன்னா இப்போ எண்பதுல துரத்தும். இன்னும் கொஞ்சம் நீங்கள் மாறி இருக்கீங்கன்னா இப்போ அறுபதுல துரத்தும். துரத்துனா அந்த ஸ்பீடு சொல்கிறேன், வயசு சொல்லலை, அந்த ஸ்பீடை சொல்கிறேன். அதுக்கப்புறம் நமக்கு பின்னாடி தான் அது ஓடும். இப்போ அதுக்கு பின்னாடி நாம ஓடிக்கிட்டு இருக்கோம். எல்லா மனுஷங்களையும் பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்கு பின்னாடி தான் இவன் ஓடிக்கிட்டு இருக்கான்.
அவனோட மனசு புத்தியெல்லாம் அந்த பிரச்சனை நோக்கியே இருக்குது. அப்போ அவன் மனசு எதை நோக்கி ஓடுது? அவனோட பிரச்சனையை நோக்கி. எப்போ முடியுமோ தெரியல, முதல்ல இதை முடிச்சிட்டு அடுத்ததை பார்ப்போம். எப்பா இது முடிக்க வேண்டிய விஷயமா? அது இது இன்னைக்கு நேத்தா நடந்தது, இது கிட்டத்தட்ட உனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து இது மாதிரியான பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ பிரச்சனைகள் எப்படி இருக்கணும்னா, நாம் அது பின்னாடி ஓடாம நாம் நம்ம நல்ல நோக்கத்துக்காக செய்யும் போது அது பின்னாடி வருதா வரலையான்னு தெரியாத அளவுக்கு அது தூரத்தில் இருக்கணும். கண்ணுக்கு எட்டுற ஒருத்தன் வரான், அவனால உங்களுக்கு ஆபத்து, ஆனால் அவன் கண்ணுக்கு எட்டுன தூரத்தில் இல்லை. அப்போ கண்ணுக்கு எட்டாத தூரத்தில் இருக்கான். அப்போது கண்ணுக்கு எட்டுற தூரத்தில் வந்தால் நாம் கொஞ்சம் பயப்படலாம். ஆனால் கண்ணுக்கு எட்டாத தூரத்தில் தான் இருப்பான். அப்படி இருக்கிறவ ஒரு நாள் மறைஞ்சிடுவா. ஆனால் நீங்கள் தெளிவாக இருப்பீங்க. இதான் கடவுளுடைய சித்தாந்தம், இதான் கடவுளுடைய சரணாகதி. நீ கடவுள்கிட்ட சரணாகதி அடைச்சா நீ இப்போ பிரச்சனைக்கு பார்த்து நீ ஓடிக்கிட்டே இருக்க. இப்போ உனக்கு பின்னாடி பிரச்சனைகள் இருக்கும், அது இன்னும் கொஞ்சம் தொலைவில் இருக்கும், அது இன்னும் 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 கொஞ்சம் தொலைவில் இருக்கும். அதுக்கப்புறம் அது மாயமாக மறைஞ்சு போயிடும். ஏன்னா உன்னோட கை ஓங்குது, அது கை இறங்குது. இப்போ அது கை ஓங்கி இருக்குது, உன் கை இறங்கி இருக்குது. அதனால தான் உனக்கு இந்த பலம் குறைஞ்சிருக்குது. நீ பலகீனமான மனுஷனா மாறிட்ட. அதனால நீ நினைச்சது நடந்தாதான் நான் ஜெயிப்பேன்னு சொல்ற. நீ அதை விட்டுடு, என்கிட்ட வா, என் பாதத்துல உன்னோட பிரச்சனைகளை வை, என்னையே நம்பு, நான் தான் வழியும் சத்தியமும். உனக்கு வழியும் உனக்கு வழியும் சத்தியமும் உண்மையும் வாழ்க்கையோ நான் தான். யாரு? சாயப்பா. உன் வாழ்க்கையில இன்னைக்கு என்ன நடக்கணுன்றதை நீ யோசிக்காத, நான் சொல்ற. உன் வாழ்க்கையில என்ன நடக்கும், என்னைக்கு நீ என்னிடம் வந்தியோ அன்னைக்கே உன் பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்குது. தீர்வுகள் கிடைக்கிறது மட்டும் இல்லை, நீ உயர்வதற்கு உண்டான வழிகளும் பிறக்குது. இப்போ இந்த ஜென்மத்துல நீ உயர்வான வாழ்க்கைய வாழுவ, அடுத்த ஜென்மத்துல இதை விட உயர்வான வாழ்க்கைய வாழுவ. சில பேர் பார்த்தீங்கன்னா பயங்கர பணக்காரராக இருப்பாங்க, செம்ம பணமா இருக்கும். ஆனா இரக்க குணம் கொண்ட மனுஷங்களா இருப்பாங்க. ஆனா இவங்களை அவ்வளோ சீக்கிரம் பார்க்க முடியாது. இவங்க ரொம்ப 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 ரேர்.
இவங்க தன்கிட்ட இவ்வளோ செல்வம் இருக்குதுன்றத சொல்லிக்கவும் மாட்டாங்க, காட்டிக்கவும் மாட்டாங்க. ஆனால் உதவிகள் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. உதவிகள் செய்யும் போது தான் தெரியும், ஓ இவர் இவ்வளோ பெரிய பணக்காரரா. எனக்கு ஒரு ஒருத்தர் தெரியும். அவர் நல்ல பயங்கரமான காசு உள்ள ஒரு பர்சன். ஆனால் எப்பயுமே ஒரு வேஷ்டி ஒரு ஷர்ட்டில் தான் இருப்பார். ஆனால் இப்படி இருக்கிறவங்க சில பேர் ரொம்ப கஞ்சித்தனமாக இருப்பாங்க. ஆனால் அவரோ அவருக்கு அவர் செய்வது மட்டும்தான் கஞ்சித்தனமாக இருக்கும். ஆனால் மற்றவங்களுக்கு ஒரு வள்ளல் மாதிரி. நான் ரெண்டு மூணு விஷயத்தை கேள்விப்பட்டு நானே ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். ஏன் அப்படின்னா மோஸ்ட்லி பணக்காரர்கள் வந்து, நான் தான் சொல்கிறேனே, ரோட்டில் விச்சு விஷ்ணு சாய்ராம் சொன்னாங்க, ஷீரடி போயிருக்கும்போது ஒரு அம்மா தான் குழந்தைய வச்சுக்கிட்டு ஏதாவது இருந்தால் கொஞ்சம் கொடுங்கள அப்படின்னு ரொம்ப பெரிய ஃபாரின் காரில் வந்து ஒருத்தவங்க இறங்குறாங்க. அங்கே போயிட்டு விஷ்ணு கிட்ட வந்து கேட்டுட்டு இருந்தவங்க இவர் பர்ஸை எடுத்து எடுத்து கொடுக்கறதுக்குள்ளே அந்த ஃபாரின் கார்லேருந்து வந்தவங்க கிட்ட வந்து கொடு கொடுக்குன்னு போயிருக்கிறாங்க. ஏன்னா இவர் பத்து ரூபா கொடுத்தாருன்னா அந்த அம்மா நூறுரூவா கொடுக்குமே. ஏன்னா அவன் இறங்குறது ஃபாரின் கார், பெரிய பணக்காரர், லக்ஸுரி பர்சன்ஸ். அந்த அம்மா பார்த்து கிட்ட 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 கிட்டன்னு பார்த்து அதுக்கப்புறமா எடுக்கிறாங்க ஒரு ரூபா. எது ஒரு ரூபா? ஒரு ரூபாயில் இப்போ நம்ம கண்ணில் பார்க்குறோமா என்னன்னு தெரியல. ஏன்னா எல்லாம் டிஜிட்டல் பேமெண்ட்டு அப்படி இப்படி வந்துருச்சு. எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிச்சி ஒரு ரூபா. நம்ம விஷ்ணு சாய்ராம் தேடி கண்டுபிடிச்சி நூறுரூபா கொடுக்குறாரு. ஏன்னா அந்த பொண்ணோட வயிறு மட்டும் இல்லை, அந்த பொண்ணுக்கு ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தையோட வயிறும் நிறையணும், பெத்த தாயோட வயிறும் நிறையணும். நம்ம தினமும் கொடுக்க போகிறது இல்லை. இதெல்லாம் கடவுள் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு. இரக்கம் இல்லாம நீ என்ன தேடாத, அந்த இடத்துல நீ தத்துவமும் பேசாத. முதல்ல அவன் பசியா தீர்த்து வையி, அதுக்கப்புறமா முடிஞ்சா அவனுக்கு அறிவுறுத்து அறிவுரை பண்ண. எடுத்தவொடனே கையும் காலும் நல்லா தானே இருக்குது, இதெல்லாம் தேவையில்லாத வேலை, இதுக்கு இதை பற்றி கேட்கக்கூடாது. எல்லா நூல்களையும் பசின்னு வந்தவனுக்கு வயிறார சாப்பாடை போடு, அதுக்கப்புறமா அவனுக்கு நல்லபடியாக பேசி புரியவை. எல்லாரும் உன்ன மாதிரி அறிவாளியாக இருக்கணும்னு நினச்சிடாத, எல்லாருக்கும் அந்த அறிவு இருக்கு. ஆனால் சில பேருக்கு அவங்க வாழ்க்கையில் பட்ட அடி என்னவோ, அவங்களுக்கு ஏகப்பட்ட துரோகங்கள் நடந்திருக்கும். அவங்க ஒரே நாளில் கீழே இறங்கியிருக்க மாட்டாங்க. அவங்களுடைய பூர்வீகம் பற்றி பார்த்தா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நல்லா ஒன்றை விட சூப்பராக சிறப்பாக இருந்திருப்பாங்க.
அன்னைக்கு உங்க முன்னாடி கையேந்திரதால அவங்க வந்து அறிவில்லாதவர்களாம் இல்லை. ஒவ்வொரு மனுஷனுக்கும் சூழ்நிலை, உனக்கும் அந்த சூழ்நிலை வந்தா நீயும் இதே மாதிரி தான் வந்து நிற்ப. என்னைக்கும் இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அந்த அம்மா ரொம்ப ஏமாந்து போய் அப்புறம் இங்கே வந்த உடனே விஷ்ணு சாயர் வந்து நூறுரூவா கொடுத்த உடனே அந்த அம்மா வந்து ஒரு பெரிய வணக்கம் வச்சாங்க. ஏன்னா நீ எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு அங்கே போனாங்க, ஏன்னா அங்கே நிறைய கிடைக்கும் அப்படின்னு. இதுதான் அந்த அம்மாவை சொல்லி நம்ம குறை சொல்லலை. ஏன்னா பசி பசி இருக்கும் தானே. அப்போ எங்கே சோறு அதிகமாக கிடைக்குதோ அது எல்லாரும் தேடுறது தானே. நீங்களும் அதை தான் தேடுவீங்க, நானும் அதை தான் தேடுவேன். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதிரியான விஷயங்களால தான் நம்ம மனசில் இரக்க குணமும் அதிகரிக்கும். அப்போதான் நம்ம நல்லா வாழவும் முடியும். அப்போ அந்த பணக்காரர் இப்படிப்பட்ட ஒரு மனுஷராக இருக்கிறாருன்னா, இப்போ நீங்கள் ஏழைகளாக இருக்கலாம். இன்னைக்கு நமக்கு எங்கே உதவி கிடைக்க போகுதுன்றதை கூட நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உங்களுக்கு உதவிகள் மனுஷங்க மூலமாக கிடைச்சா அந்த உதவிகள் உங்களுக்கு பத்தாது. ஒரு மனுஷங்கிட்ட நீங்கள் கடன் வாங்குனீங்கன்னா நல்லா திங்க் பண்ணி பாருங்க. ஒருத்தங்க கிட்ட நீங்கள் ஆயிரம் ரூபாய் ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறீங்க, உங்கள் வாழ்க்கையில் இப்போ தான் முத முத கடன் வாங்குறீங்க. ஐநூறோ ஆயிரமோ ரெண்டாயிரமோ, சரி ஒரு ஆயிரம்னு வச்சுக்கலாம். ஆயிரம் ரொம்ப கம்மினா ஒரு பத்தாயிரம்னு வச்சுக்கோங்க, உங்கள் விருப்பம். என்னைக்கு நீங்கள் வாங்குனீங்களோ என்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு கடன் அதிகரிச்சிருக்கும், தீராது. அந்த மனுஷங்கிட்ட நீங்கள் வாங்கி கொடுத்துருக்கலாம், ஆனால் இன்னொரு மனுஷங்கிட்ட நீங்கள் வாங்கியிருப்பீங்க. இது நடந்திருக்கா நடக்கலையா? கமெண்ட் பண்ணுறீங்களா? மொத தடவை ஆயிரம் ரூபாய் நீங்கள் வாங்குனீங்க, அதுதான் முதலும் கடைசியமாக கண்டிப்பாக இருக்காது. கடன் வாங்குவதற்கு தொடக்கம் எந்த மனுஷன் உங்களுக்கு உதவி செஞ்சானோ அன்னையில இருந்தே உங்களுக்கு கடன் ஆரம்பமாயிடுச்சு. அந்த மனுஷன் உங்களுக்கு உதவி செய்யலைன்னா உங்களுக்கு கடனே வந்திருக்காது. அவங்க உதவி செஞ்சாங்க, உதவி செஞ்சவங்கள நான் குறை சொல்லலை. ஆனால் அது மாதிரியான ஒரு கர்மா தான் இந்த மாதிரியான கர்மா. புரியுதா உங்களுக்கு? அப்போ கடவுளுடைய விருப்பத்தின்படிதான் என்னோட வாழ்க்கைன்னு வாய் வளவுல சொன்னா பத்தாது, அதை உண்மையா ஆக்குறதுல தான் நாம ஜெயிச்சு காட்டணும்.
அப்போ ஒரு ஒரு நாள் உங்களுக்கு அதற்கு உரிய முறைகள் என்னென்ன இருக்குது, என்ன செய்யணும் அப்படின்றதுல உங்களை நீங்கள் திடப்படுத்திப்பதில் கவனமாக இருக்கணும். ஸ்ட்ராங் பண்ணணும். திரும்பவும் சொல்கிறேன், விதை போட்டிருக்கோம், போட்ட விதையெல்லாம் முளைக்கணும்னு அவசியம் இல்லை. ரெண்டாவது, நீங்கள் மெயின்டைன் பண்ணலைன்னா நிச்சயமாக நடக்காது. அதே போல தான் உங்கள் வாழ்க்கையும். நீங்கள் என்ன பண்ணணுன்றதை முடிவு பண்ணிக்கிட்டு அதுக்கு அப்புறமா நீங்கள் களத்தில் இறங்குனா மட்டும்தான் அந்த வெற்றியை நீங்கள் ரசிக்க முடியும். இல்லைன்னா நேற்று ஒரு முடிவு, இன்னைக்கு ஒரு முடிவு, நாளைக்கு ஒரு முடிவு, இப்படி தான் மூணு முடிவை நாம் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கோம். நேற்று பார்த்தீங்கன்னா அப்படியே ஆன்மீகத்திலே மூழ்கியிருப்போம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்துக்கும் உங்களுக்கு சம்மந்தமே இல்லாமல் இருப்போம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் புத்தி டோட்டலாகவே மாறி இருக்கும். நேற்று நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க, ரொம்ப பாசிட்டிவாக இருந்திருப்பீங்க. இன்னைக்கு அதை பற்றி கண்டிருக்க மாட்டீங்க. நீங்கள் இன்னைக்கு கண்டுக்காமல் இருந்ததால் நாளைக்கு நல்ல விஷயங்களை நினைக்கவும் மாட்டீங்க, சொல்லவும் மாட்டீங்க, செஞ்சிருக்கவும் மாட்டீங்க. இதுதான் மெயின்டைன் பண்ணணுன்றது. நேற்று நாம் மாறணும், இன்னைக்கு அதே லெவலில் இருக்கோமா? ரைட். இல்லைன்னா சரி பண்ணிக்கிட்டா நாளைக்கும் நாம் இந்த லெவலை வைப்போம், இல்லை இதுக்கு மேலே ஒரு லெவலுக்கு நாம் போவோம். ரைட். இதை எல்லாத்தையும் நீங்கள் முறைப்படி செய்யணும். இதை செய்வதற்கு எத்தனை நாட்கள் அப்படின்னா என்னால் சொல்ல தெரியாது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களோட மனதை பொறுத்து. ரெண்டு நோயாளி ஒரு டாக்டர் கிட்ட ஒரே மாதிரியான நோயோட பிடியில் போகிறாங்க. ஒருத்தருக்கு பத்து நாளில் குணமாகுது, ஒருத்தருக்கு ஒரு மாதம் ஆனதுக்கு அப்புறம் தான் லைட்டாக குணமாகுது. அப்போ பத்து நாள் ஏன் அவருக்கு மட்டும் சீக்கிரமாக குணமாகுது அப்படின்னா அவரோட மனநிலை, அவரோட உடல்நிலை பொறுத்து. இவருக்கு ஏன் ஆகுதுன்னா இவருக்கு கொஞ்சம் சந்தேகம் இருக்குது. ரெண்டாவது அவருடைய அந்த ஆற்றல் இவருக்கு கொஞ்சம் குறைவாக இருக்குது. இதனால் அதில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் வித்தியாசப்படும். எல்லாருக்கும் பத்து நாளில் இது நடக்கும், இருபது நாளில் நடக்கும், முப்பது நாளில் நடக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் நிச்சயமாக மாற்றங்கள் அப்படின்ற ஒன்று இருக்குது. அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கும்.
அவங்களுக்கு வேகமாக நடந்துடுச்சே, எனக்கு நடக்கலை எப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எதுவுமே நடக்காமல் போயிடும். அவங்களுக்கும் நடக்கட்டும், சந்தோஷம். எனக்கும் நடந்துக்கிட்டு தானே இருக்குது, எனக்கும் சந்தோஷம். இது மாதிரி எல்லாருக்கும் நடக்கட்டும். அப்போ எல்லா மனுஷனும் நல்ல மனுஷனாயிட்டா நல்லவர்களுக்கு பிரச்சனையே இல்லை. பட் நீ மட்டும் நல்லவனா இருந்து மற்றவங்க கெட்டவனா இருந்தாதான் பிரச்சனை. அப்போ எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி மனதார வாழ்த்து, எல்லாரையும் நேசி, உனக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சவங்களையும் நேசி, உன்னோட பகைவரையும் நேசி, உன்னோட நண்பனையும் நேசி. அதை எல்லாமே உன் வாழ்க்கையில உறுதிப்படுத்து. அப்போ நீ நினைச்சது தான் நடக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை விட்டுட்டு கடவுளுக்கு தெரியாதா, அவர் என்ன நினைக்கணுமோ அதை நினைக்கட்டும். அந்த இடத்த நீங்க கடவுளுக்கு மட்டும் ஒப்படைங்க. நீங்க ஒப்படைச்சிட்டாவே போதும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வாழ்க்கையில எவ்வளோ பெரிய துன்பங்கள் வந்தாலும் சரி, ஒரு துளி கண்ணீர் கூட உங்க கண்களில் இருந்து வீணாகாது. ஆனால் நீங்கள் பல பேருக்கு கண்களில் கண்ணீர் ஒரு பெரிய அளவில் வருதுன்னா அதுக்கு ஒரே காரணம் அவங்க வாழ்க்கையை கடவுள்கிட்ட இன்னைக்கு வரைக்கும் கொடுக்காததை மட்டுமே. கொடுத்தவங்களோட வாழ்க்கையில கண்ணீர் வராது, கொடுக்காதவங்க வாழ்க்கையில கண்ணீர் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். கண்ணீர் வருதுன்னா கொஞ்சம் ரூட்டை மாற்றுங்க, மனசை மாற்றுங்க, வழியை மாற்றுங்க, பயணத்தை மாற்றுங்க, எல்லாமே சிறப்பாக நடக்கும்னு சொல்லி இன்னைக்கு நைட்டு கொடுக்கக்கூடிய ஆடியோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஆடியோ. உறவுகளால் காயப்பட்டு சித்திரவதையை அனுபவிக்கக்கூடிய மனிதர்களுக்கான ஒரு ஆடியோ. ஆக்சுவலாக அது காலையில் கொடுக்கலான்னு ஐடியா பண்ணியிருந்தோம். பட் தேர்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே போனதால் அது நைட்டுக்கு அந்த ஆடியோ கொடுக்குறோம். ஸோ டைம் இருக்கிறவங்க கேளுங்கன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சைரா.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்,
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.